எனக்கு தமிழ் படிக்காத வருத்தமா இருக்கு. நீங்க தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா, மாண்புமிகு பிரதம அமைச்சர்களே, நீங்க தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா வெக்கம், மானம், சூடு, சொரண, கோபம் இதெல்லாம் வந்திருக்கு, அறமும் வந்திருக்கு. ஏன்னா எங்க தமிழ் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது உயிரே போனாலும் மானம் பெருசுதான்னு எங்களுக்கு கத்துக் கொடுக்குது. ஏன்டா அடுத்த நாள் கோயம்புத்தூருக்கு போறோம், ஊருக்காரங்க கழுவி கழுவி ஊத்துவாங்க, திட்டுவாங்க. இப்ப ஒப்புதல் கொடுத்தோம்னா உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு வந்திருக்கு. நீங்கள் தமிழ் படிக்கவில்லை, அதனால்தான் சூதும் வன்மமும் உங்களுக்கு வந்திருக்கிறது. எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் இறைவனே படைத்தால் என்றாலும் அவை பாட்டி கேள்வி கேட்ட தமிழ். எங்கள் தமிழ் சிவனே வடிவில்லை என்றாலும் நக்கீரனுக்கு விடை கொடுத்த தமிழ். எங்கள் தமிழ் ஏக இறைவனை மண்டியிட்டு தொழுகிற போது அல்லாஹ் என்கிற தமிழ் சொல்லை இந்த ஊருக்கு கொடுத்தது எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் தான் வீரமாமுனிவரும் போப்பும் வந்து உலகில் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் நாங்கள் தமிழை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் என்று மதம் பரப்ப வந்தவர்கள் எல்லாம் தமிழர்களாய் மாற்றிய தமிழ் எங்கள் தமிழ். எங்க தமிழை படிச்சிருந்தீங்கன்னா எங்க தமிழ் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. உங்களை மாதிரி பாட்னாக்காரனுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கை, தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒண்ணு இல்லைன்னு வன்மமும் சூதும் வந்திருக்காது. Mister lawful rowdy Narendra Modi அவர்களே.